வீரன்பட்டி அந்த கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்க வந்துட்டு இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி இருக்காருன்றதை மட்டும் இப்போ வந்து பாருங்க. ஏன்னா இந்த சேவைக்காக தான் எங்கள்கிட்ட பெட்ரோல் கூட காசு கிடையாது. இங்க இருந்து மயிலாடுதுறையிலேருந்து நாங்கள் திண்டுக்கல் வந்து இவரை சரி பண்ணி இவரை நம்மளை போல மனிதனை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, இது போல தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நமக்கு வந்து ஃபோன் அடித்து அழைப்பு கொடுக்குறாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு இவங்களெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கிறோம்.
இங்கிட்டு இந்த மாதிரி பார்த்து வச்சுக்க. ம்
இதுல ஒண்ணே ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த உலகத்துல, இது போல உள்ளவங்களை கண்டுக்காம போற உலகத்துல நம்மளும் இந்த இடத்துல சேவை செய்யறோம் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கையோடு ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து இது போல உள்ளவங்கெல்லாம் சரி பண்றோம்.
அப்புறம் எடுக்காம அடுத்த ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. அண்ணன் சொல்லியிருக்காரு.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இவர் எப்படி இருந்தாருன்னு பாருங்க, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி இருக்காருன்னு மட்டும் பாருங்க.
அதனால அண்ணன் சொல்லியிருக்காருன்னு சொல்லிடல, ஒரு தம்பி அண்ணன் சொல்லியிருக்காரு. அதை அழகாக பார்த்து நீட்டாக பாரு, அழகா இருக்காரு.
சரி, அமைதி அமைதி.
ஆ இதுக்கு அடுத்து நம்ம வேலை பார்க்குறது தனியாக தான் எடுத்து பார்க்கணும். நம்ம அந்த நேரத்தில் அதை எடுத்து பார்க்க போகலாம், மரம் எடுத்து பார்க்க
சரிண்ணே, அண்ணே
சரி,
போகலாம். இன்னும் அமைதியாக நின்றுக்கிட்டு இருந்தா அவங்க தனி நம்ம வேலையை நேரத்தை பார்ப்போம்.
உங்க போட்டோ எடுக்கிறாங்க.
அண்ணே இங்க பாருங்க, உங்க பேர் என்ன,
ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் ஐயா. ஆ வணக்கம் வணக்கம். ஆ ஆ என் பேர் நாகராஜுங்க.
சரி,
என்ன ஊர் நீங்க?
இந்த பக்கத்தில் நாகராஜ், ஐயம்பாளையம் தாங்க.
ஐயமலையா?
ம் ம் உங்களுக்கு வயசு எத்தனை?
வயசு வந்து இங்கே தாங்க இருபத்தி எட்டுங்க, இருபத்தெட்டு இருபத்தொம்போது தாங்க ஆக போகுது.
ம்
அப்புறம் தாங்க இருபத்தெட்டு தாங்க ஆகுது. இருபத்தெட்டு இருபத்தெட்டு தாங்க ஆகும்.
இதுதான் ஆகுது. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இருங்க, இருபது இருபத்தெட்டுக்குள்ளே தாங்க ஆகும்.
சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
இல்லை இல்லை,
கல்யாணம் ஆ கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னொன்று பார்த்து கட்ட போகிறோமுங்க. ரெண்டு பிள்ளைய கட்டணுமுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ரெண்டு விலே கட்டலாம். சரி சரி, ஆ ரைட்டு.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ குடும்பம்லாம் இருக்காங்கங்க.
சரி, குடும்பம்லாம் இருக்காங்களா உங்களுக்கு? குடும்பம்லாம் இருக்காங்களா? ஏன் உங்களை அப்படி விட்டுருக்காங்க? நீங்க ஏன் அங்க வந்து ரோட்ல வந்து இது மாதிரி வந்து அழுக்கு ட்ரெஸ்ஸோட துருநாற்றத்தோட
அலைஞ்சு சுற்றிக்கிட்டு இருந்தால் அதுக்கு சம்பளம் அவங்க தரேன்னு இருக்காங்கங்க.
யாரு
அந்த பிள்ளை சம்பளம் தரேன்னு இருக்காங்க.
இல்லை, ஒன்று நீ ஏன் இப்படி இருக்க?
நான் நான் இருக்கேன்னா நான் ஒருத்தரை பார்த்துக்கிட்டே நின்று அமைதியாக கொஞ்ச நேரம் நின்றுட்டேன்.
நீ ஏன் அப்படி இருக்கீங்க?
அப்புறம் அடுத்து கொஞ்சம் வேலை பார்க்குறாம தான் பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக அப்படியே பையன் பார்க்க ஆசைப்பட்டு அவன் நின்றுட்டேன். நான் இதுக்கு அடுத்து பார்க்கறது யோசிச்சு பார்த்து பார்த்துக்கிறேன்.
சரி, உங்க அண்ணன் தம்பிலாம் இருக்காங்களா, உங்களை பாத்துக்கிறாங்களா? உங்களை உங்க உங்ககிட்ட பேசுவாங்களா?
அண்ணன் தம்பி சொந்தக்காரங்க அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க.
ம்
நான் அடுத்து சொந்தக்காரங்களும் பதறாம போய் சொந்தக்காரங்களும் இருக்காங்க. அப்புறமே பார்த்து வந்துக்கிறேங்க.
ஏன் உங்களை கண்டுக்க மாட்டாங்க? என்னாச்சு? நீங்க ஏதாவது சேட்டை பண்றீங்களா?
சேட்டையெல்லாம் பண்ணலாங்க.
ஆ
இங்கிட்ட கிட்ட ஊருக்கு போயிருக்காங்க.
ம்
நாளைக்கு அதை எடுத்து பார்த்து பார்க்குறீங்க.
இல்ல, இனிமே நீங்க வந்து இப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க செய்யறோம். நீங்க வந்து எப்படின்னா, இப்ப எங்க இல்லத்துக்கு வரீங்களா, இல்ல வந்து இப்படி நீங்க எங்கே இருக்கிறீங்களா, இல்ல குடும்பத்துக்கிட்ட போறீங்களா?
இல்லத்துக்கெல்லாம் இல்லத்துக்கெல்லாம் இப்பெல்லாம் வர முடியாதுங்க. நம்ம இங்கனக்குள்ள தான் பார்த்துட்டு அடுத்து இங்கே கடைக்கு போயிட்டு அப்புறம் அடுத்து வேணுமா நம்ம கடைக்கு போயிட்டு அப்புறம் நம்ம போய் போயிடணுங்க.
இல்ல இப்ப உங்க குடும்பம் இருக்குல்ல, அங்க போயிடுறீங்களா, இல்ல எங்க இல்ல எங்க கூட இல்லத்துல வரீங்களா? காவல்துறை மூலியமா உங்களுக்கு லெட்டர் வாங்கி உங்களை அழைச்சிட்டு போயிடுவோம். அழைச்சிட்டு போய் ஒரு இடத்துல சேர்த்து விட்டுருவோம் உங்களை. நீங்க அங்க போய் மெடிசன் பண்ணி நீங்க